சமுதாயத்தை ஒரு நெறிமுறைப்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் ஆன்மீகங்கிறது. ஆன்மீகங்கிறது ஒரு கல்விக்கூடம் மாதிரி. நம்ம கல்விக்கூடத்துல படிச்சுட்டு நம்ம கல்விக்கூடத்திலே தங்கியிருந்தோம்னு சொல்லி சொன்னா எந்த பிரயோஜனமே இல்லை. பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கிறது தான் பள்ளிக்கூடத்துக்கே போறோம். பள்ளிக்கூடத்திலே படிச்சுட்டு பள்ளிக்கூடத்திலே தங்கிட்டு இருக்கிறதுங்கிறது தேவையில்லாத விஷயம். இப்போ இதுல ஆன்மீகங்கிறது நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம டீல் பண்றதுங்கிறது அது கொஞ்சம் டீப்பான சப்ஜெக்ட். அது இப்ப நம்முடைய நோக்கமே ஒரு ஆன்மீகத்துல ஒரு சரியான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான். பட் இருந்தாலும் கூட அது சமுதாயத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைச்சுக்கிறது, அது சமுதாயத்தோட எப்படி தொடர்புடையதா இருக்குதுங்கிற ஒரு சிந்தனை ஏற்படும் பொழுதுதான் நம்முடைய இந்த கர்மா, கர்ம வினைகள் இதுகெல்லாம் நம்ம அதையும் சிந்தனைக்கு எடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் வரும். இப்போ என்னுடைய சொற்பொழிவுகள் பல நடந்ததுல நாம முழுக்க ஆன்மீகத்தை பற்றியே பேசினாலும் கூட ஆடியன்ஸ்ல நிறைய பேர் இந்த கர்மாவை பற்றி கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டம் வந்தது. அதனாலதான் என்னன்னு சொன்னா அந்த கர்மானா என்னன்னு சிந்திக்க வேண்டிய கட்டம் நமக்கு ஏற்படும். மற்றபடி நாம எடுத்த இடத்துல நாம கர்மானா என்ன, கர்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா என்ன, கர்மா வினைகள்னா என்னங்கிறத ஒரு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படலை முதல்ல. ஆனா காலப்போக்கில் அதையும் சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்தது. இப்போ கர்மா வினைகள்ங்கிறத பற்றி சிந்திக்கும் பொழுது ஏற்கனவே எத்தனையோ மகான்கள், நம்முடைய சாஸ்திரங்கள் இதுகெல்லாம் சொன்னதை அவங்க அந்த கர்ம வினைகளை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க, அது நம்மளுடைய வாழ்க்கையோட நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு அது எந்த அளவுக்கு ரிலேட்டடா இருக்கு, உண்மையிலே அப்படி ஒரு கர்மா இருக்குதாங்கிறதெல்லாம் நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு கட்டம் வந்தது. இப்ப இந்த ஒரு ஆராய்ச்சியினுடைய விளைவாகத்தான் இந்த ஆகாமிய கர்மான்னு சொல்லி ஒரு நூல் எழுத வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. இப்ப நம்ம நீங்க மீட்டிங் முடிஞ்ச பிறகு கூட நீங்க அந்த நூலை வாங்கிடலாம். இப்ப நம்ம அந்த கர்மா வினைகள் கர்மாக்களை பத்தி டீல் பண்றது யாருன்னு சொல்லி சொன்னா பொதுவாக நம்முடைய அஸ்ட்ராலஜர்ஸ், ஜோதிடர்கள் இவங்க தான் கர்ம வினைகளை பற்றிய டீலிங்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. இப்ப மதுரையில அப்படிதான் ஒரு அஸ்ட்ராலஜர் அவர் அந்த கர்ம வினைகள்ங்கிற நம்முடைய நூலை படிச்சுட்டு இப்ப அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு இந்த இதுல சொல்லப்பட்ட விஷயத்தையே பாடமா எடுத்துட்டு இருக்கிறார்.
அப்போ அவருக்கும் வந்து அவர் கிட்டத்தட்ட அதுதான் டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் இருந்தாலும் அதை தொகுத்து கொடுக்கிற முறை வந்து அவருக்கு பிடிச்சிருக்கிறதுனால அதை எடுத்து அவர் மற்றவங்களுக்கும் அதை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறார். இப்ப நம்ம வந்து கர்ம வினைகள்னா என்ன, அப்படி ஒண்ணு இருக்குதா, அது உண்மையிலே எதை டீல் பண்ணுது? இப்ப நம்முடைய சாஸ்திரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, புராணங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த கர்ம வினைகள் சம்பந்தமாக ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. சிலவங்க வந்து நம்முடைய மத சம்பிரதாயங்கள், நம்முடைய ஆன்மீக கருத்துக்களில் கூட முரண்பாடா சில, இப்ப உதாரணமா புத்தர் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, அவர் வந்து ஆன்மான்னு சொல்லணும்னு இருக்குங்கிறத அவர் ஒத்துக்கிட மாட்டார். கடவுளுங்கிற கான்செப்டை அவர் எடுத்துக்கிடுறது இல்லை. ஆனா அவர் வந்து பிறவி, கர்ம வினைகள் இதெல்லாம் அவர் ஏற்றுக்கிடுறார். இப்போ ஒரு அறிவியல் ரீதியாகவுமே இப்ப உண்மையிலே புத்தருடைய அணுகுமுறை வந்து முழுக்க முழுக்க அறிவியல் ரீதியானது. ஆனா அவருமே வந்து என்னன்னா கர்ம வினைகளை பத்தியும் பிறவியை பத்தியும் பேசுறாரு. ஒரு ஆன்மா கூட இல்லைன்னுறாரு. கடவுளை பத்தி கேட்டா மௌனம் சாதிச்சிடுறாரு. அந்த நிலையில இருக்கும்போது கூட ஆனா கர்மாவை பத்தி அவர் கிளியரா சொல்லிடுறார். கர்மா வினைகள் உண்டு, பிறவி உண்டுங்கிறத கிளியரா சொல்லிடுறார். இப்ப நம்ம மாடர்ன் சயின்ஸ்ல நிறைய இதுகளெல்லாம் வந்து எத்தனை விதமான புது விதமான அணுகுமுறைகள்லாம் இருக்குது. சில ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, சில தெராப்பி எல்லாம் இருக்குது. அதுல வந்து மனோவியல் ரீதியா சிலவங்களை வந்து அவங்க மெஸ்மரைஸ் பண்ணி அவங்களுடைய நோயினுடைய மூலத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க சில உபாயங்களை கண்டுபிடிக்கும் பொழுது சில நோய்களுக்கு சில அணுகுமுறைகளுக்கு வந்து கர்மான்னு சொல்லி ஒண்ணு இருக்குது, அந்த கர்மா தான் அந்த பிரச்சனைகளுக்கான காரணமா இருக்குன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய ஆராய்ச்சியிலே கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட என்னன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் அறிவியல், ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம கர்மாவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா நமக்கு கர்மாவை பத்தி எதுவுமே தெரியாது. நம்ம யாரோ சொன்னதை வச்சு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனா அறிவியல் வந்து கொஞ்சம் அதை நெருங்கி வருது. இப்ப புத்தருடைய அணுகுமுறை வந்து முழுக்க முழுக்க அறிவியல் ரீதியானது, அவரும் கிட்டத்தட்ட அதை ஏற்றுக்கிடுறாரு. இப்ப இந்த மாடர்ன் சயின்ஸ் எடுத்துட்டாலும் கூட மனோவியல் சம்பந்தப்பட்ட அறிஞர்கள் வந்து அதை கொஞ்சம் ரிலேட் பண்ணி வராங்க. இப்ப நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி சொன்னா இந்த சாஸ்திரங்களையும் புராணங்களையும் உள்ள கதைகள், சில கருத்துக்கள், இந்த மாதிரி இதுகள் தான் நமக்கே தெரியும். இப்ப இதுல வந்து உண்மையிலே அப்படி ஒரு கர்ம வினைகள் கர்மான்னு சொல்லி ஒண்ணு இருக்குதா? இப்ப ஒரு நமக்கு வந்து நமக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
நம்முடைய டோட்டல் அசட், நம்முடைய மொத்த ப்ராப்பர்ட்டியுமே பணமா இருக்கு. ஒரு 50 லட்ச ரூபா நமக்கு மொத்தமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த காலத்துல லட்சங்களெல்லாம் சர்வசாதாரணமாகி போச்சு, கோடி ஆகி போச்சு. சரி, இருந்தாலும் உதாரணத்துக்காக வச்சுக்கலாம். ஒரு 50 லட்ச ரூபா நமக்கு பேங்க்ல, அதான் நம்முடைய மொத்த டோட்டல் பேலன்ஸ் நம்ம பேங்க்ல டெபாசிட்ல இருக்கு. இப்படி நம்முடைய மொத்த கர்மாக்களுடைய தொகுப்பு தான் வந்து சஞ்சித கர்மா. நம்ம டோட்டல் பேங்க் பேலன்ஸ் எப்படியோ அதே மாதிரி டோட்டல் நம்முடைய கர்மாவுடைய தொகுப்புக்கு வந்து சஞ்சித கர்மான்னு சொல்றோம். நம்ம அப்படி இருக்கக்கூடிய டெபாசிட்ல இருந்து நம்ம செலவுக்காக ஒரு 10 லட்ச ரூபா மட்டும் எடுக்கிறோம். மீதி 40 லட்ச ரூபா பேங்க்ல தான் இருக்கு. நம்ம கையில செலவுக்காக மட்டும் ஒரு 10 லட்ச ரூபா எடுக்கிறோம். இப்படி எடுக்கிறதா வந்து பிராரப்த கர்மான்னு சொல்றது. அந்த ஒரு ஜென்மாவுக்கு நம்ம அனுபவிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தது வந்து பிராரப்த கர்மான்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்படி நம்ம எடுத்துட்டு வந்த 10 லட்சத்தையும் வந்து செலவு பண்ணிட்டான்னா பிரச்சனை இல்லை. செலவு பண்றதுக்கு பதிலாக ஒரு இதுல இன்வெஸ்ட் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிடுறேன். அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது புதுசாவும் நமக்கு வந்து ஒரு வருமானம் வந்துடுது, ஒரு ஏர்னிங் வந்துடுது. இந்த புதுசா நம்ம வந்து டெவலப் பண்றதுதான் வந்து ஆகாமிய கர்மான்னு சொல்றோம். இப்ப நம்ம வந்து ஒரு நம்ம சஞ்சித கர்மாங்கிறது நம்முடைய டோட்டல் கர்மா, நம்முடைய டோட்டல் பேங்க் பேலன்ஸ், அது நமக்கு எவ்வளவு இருக்கு என்னங்கிறது நமக்கு தெரியாது. இப்ப நம்முடைய சஞ்சித கர்மா வந்து நமக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி நமக்கே தெரியாது. ஆனா நம்ம எடுத்துட்டு வந்தது என்னன்னா பிராரப்தத்தை மட்டும் நம்ம அனுபவிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இந்த அனுபவிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தது மட்டும்தான் நம்ம அனுபவிக்கிறத ஒரு உரிமை நமக்கு இருக்கு.